ராதே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனோட பரம பக்தரான Akrurar கம்சனோட ஆணைப்படி கோகுலம் வந்தடைஞ்சதையும் அவரோட மன விருப்பங்களை பகவான் நிறைவேற்றினதையும் சுகமகரிஷி சொல்ல கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், பலராமனும் ஸ்ரீ கிருஷ்ணனும் இப்படி அன்பை உபசரிக்க பஞ்சனையில சுகமா அமர்ந்த Akrurar வர்ற வழியில தான் மனசுல கொண்டிருந்த ஆசைகள் அத்தனையும் பெற்றார். திருமகளின் இருப்பிடமான பகவான் மகிழ்ந்து அருள் புரியறப்ப கிட்டாதது எது? இருந்தாலும் அரசே, அவரிடமே ஈடுபாடு கொண்ட பக்தர்கள் எதையுமே விரும்புறதில்லை. தேவகி மைந்தனான பகவான் மாலை உணவு முடிஞ்சதும் வசுதேவர் முதலான தங்களோட அன்புக்குரியவங்க கிட்ட கம்சனோட அணுகுமுறையையும் அவன் இனி என்ன செய்ய விரும்புறாங்கிறதையும் கேட்டார். அன்புக்குரிய ஐயனே, தங்களோட வரவு நல்வரவாகட்டும், உங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். வழி பயணம் நன்றாய் அமைஞ்சதா? நம்ம உற்றாரும் உறவினர்களும் நோய் இல்லாம துயர் இல்லாம நலமா இருக்காங்களா? நம்ம குலத்துக்கே பெரும் நோய் மாதிரியானவனும் பெயரளவுல மாமனுமான கம்சன் வாழறப்ப நம்மை சார்ந்தவங்களும் பொதுமக்களும் நலமானு எப்படி கேட்பேன்? நம்மளாலத்தானே குற்றமே அறியாத நம்ம பெற்றோருக்கு துயரம் நேர்ந்தது. அந்தோ, நம்மளால இல்லையா அவங்களுக்கு சிறைவாசமும் மற்ற புத்திரர்களுக்கு மரணமும் நேர்ந்தது. அன்பு தந்தையே, வெகு நாட்களா எதிர்பார்த்த உறவினரோட வருகை தெய்வ செயலா இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சது. நீங்க வந்த காரணம் என்னவோ அதை சொல்லுங்க. பரீட்சித், பகவான் இப்படி கேட்க Akrurar யாதவர்கள் கிட்ட கம்சன் கொண்ட பகை, வசுதேவரை கொல்றதுக்கு பண்ணின முயற்சி, கம்சன் தனக்கு இட்ட கட்டளை, தன்னை தூதரா அனுப்பினது, வசுதேவரோட மைந்தன் ஸ்ரீ கிருஷ்ணன்கிறதை நாரதர் கம்சன் கிட்ட சொன்னதுன்னு அத்தனையும் விளக்கமா சொன்னார். பகைவர்களை அழிக்கிற ஸ்ரீ கிருஷ்ணனும் பலராமனும் Akrurar சொன்னதை கேட்டு சிரித்து தந்தை நந்தர்கிட்ட அரசரோட தனுர்யாகத்தை பார்க்க வரணுங்கிற ஆணையை தெரிவிச்சாங்க.
இதை கேட்டு நந்தகோபரும், பால், தயிர், வெண்ணெய் எல்லாம் எடுத்துக்கோங்க, காணிக்கை பொருட்களை எடுத்துக்கோங்க, வண்டிகளை பூட்டுங்க, நாளை காலையிலேயே Madurai போகலாம், பால் தயிர் எல்லாம் அரசனுக்கு கொடுக்கலாம், நிகழ இருக்கிற தனுர்யாகத்தை பார்க்கலாம், நாட்டு மக்கள் எல்லாரும் போறாங்க இல்லையா, நாமளும் போகலாம்னு காவல் அதிகாரி மூலமா நந்தகோகுலத்துல விளம்பரப்படுத்தினார். பலராம Krishnar களை Madurai க்கு அழைச்சிட்டு போறதுக்காக Akrurar கோகுலத்துக்கு வந்திருக்கிறதை கேள்விப்பட்ட கோபிகைகள் ரொம்பவும் வருத்தம் அடைஞ்சாங்க. இதை கேட்ட சிலர் உள்ளம் வெதும்பி பெருமூச்சு விட்டு முகம் வாடி போனவங்க ஆனாங்க. சிலர் தங்களோட உணர்வை இழந்தாங்க. இன்னும் சிலர் ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்டேயே உள்ளத்தை பதிச்சிருந்ததுனால தங்களோட உடலையும் புற உலகத்தையும் கொஞ்சமும் உணரல. இன்னும் சில பெண்கள் ஸ்ரீகிருஷ்ணனோட அன்பு, புன்னகை, மனசை கவர அழகான சொற்றொடர்கள் கொண்ட கனிஞ்ச பேச்சு, இதெல்லாம் நினைச்சு நினைச்சு உணர்விழந்தாங்க. ஸ்ரீகிருஷ்ணனோட நடை, அழகான திருவிளையாடல்கள், புன்சிரிப்புள்ள பார்வை, சோகத்தை போக்குற கேலி பேச்சுக்கள், மலையை தாங்கினது மாதிரியான அளவுக்கு மீறின செயல்களையும் நினைச்சு நினைச்சு வியந்து ஸ்ரீ கிருஷ்ணனையே மனசுல பதிச்சவங்கிறதுனால பிரிவுக்கு பயந்து ஒன்னா கூடி கண்ணீர் மல்க இப்படி சொன்னாங்க. ஓ பிரம்மதேவனே, உங்களுக்கு கொஞ்சமும் இரக்கம் இல்லையே. ஜீவர்களை நட்பாலையும் காதலாலையும் ஒருத்தரோட ஒருத்தர் பிணைச்சிட்டு அவங்களோட விருப்பம் நிறைவேறாமலேயே அவங்களை பிரிச்சிடுறீங்களே. பயனற்ற இந்த உங்களோட திருவிளையாட்டு குழந்தைகளோட விளையாட்டு மாதிரி இருக்கு. கருத்த சுருண்ட கூந்தல், அழகான கன்னம், உயர்ந்த மூக்கு, சோகத்தை அகற்றுற புன் சிரிப்பு, இப்படி அழகான ஸ்ரீ கிருஷ்ணனை காண்பிச்சுட்டு உடனே அதை பறிக்கிறீங்களே, உங்களோட இந்த செயல் அழகா இல்லை. ஸ்ரீகிருஷ்ணனோட சில அவயவங்கள்லையே உங்களோட படைப்பு திறமை அத்தனையும் பார்த்தோம். ஆனா எங்களுக்கு கிடைச்ச காட்சியை அக்ரூரன்கிற பேர்ல கொடியவனான நீங்க மூர்க்கனை மாதிரி பிடுங்கி எறியறீங்களே, இது சரியா? கண்ணன் புதியவற்றில் மோகம் கொண்டு நம்ம நட்பை நொடியில முறிச்சுக்கிறாரே. அவரோட புன்னகை முதலானவற்றில் தன்வசம் இழந்து உற்றார் உறவினர் மக்கள் கணவர் வீடு வாசல்னு அத்தனையும் துறந்து உண்மையாவே அவருக்கு தொண்டு செய்தலை ஏற்றுக்கிட்ட நம்மளை இனி அவர் திரும்பி கூட பார்க்க மாட்டாரே.
Madurai நகர பெண்களுக்கு இன்றைக்கு இரவு இனிய பொழுதா விடிஞ்சது. அவங்களோட விருப்பம் உண்மையா நிறைவேறப் போகுது, இது நிச்சயம். Madurai யில நுழையிற ஸ்ரீ கிருஷ்ணனோட புன்சிரிப்பும் கடைக்கண் பார்வையும் கொண்ட தாமரை முகத்தோட தேனை அவங்க பருக போறாங்க. ஏ பெண்களே, ஸ்ரீ கிருஷ்ணன் இயல்பாவே நல்ல மனசு கொண்டவர் தான். இருந்தாலும் அவங்களோட தேன் மாதிரியான இனிய பேச்சுக்களால தான் வசம் இழந்து வெட்கம் கலந்த புன்னகையாலையும் சேஷ்டைகளாலையும் பிரமிச்சு போய் அங்கேயே நிற்பார். அப்படி இருக்கிறப்ப நாட்டுப்புறத்தவங்களான நம்ம கிட்ட மறுபடியும் எப்படி திரும்ப வருவார்? Madurai க்கு போற வழியில இருக்கிற தாசகர், போஜர், அந்தகார், விருஷ்ணி, சாத்வதர் இவங்களோட கண்களுக்கெல்லாம் இன்னைக்கு பெரிய விருந்துதான். குணக்குன்றும் லக்ஷ்மிகாந்தனும் தேவகி மைந்தனுமான ஸ்ரீ கிருஷ்ணனை இன்றைக்கு அவங்க பார்க்க போறாங்க. இந்த Akrurar எவ்வளவு கொடியவர், எவ்வளவு துயரடைஞ்சிருக்கிற நமக்கு ஆறுதல் கூட சொல்லாம நம்ம உயிரை விட மேலான கண்ணனை கண்ணுக்கு எட்டாத தூரத்துக்கு அழைச்சிட்டு போக இருக்காரே. இரக்கமே இல்லாத எவருக்கு அக்ரூரர்னு பேர்? இது தகாது. இரக்கமே இல்லாத இந்த கண்ணனும் ரதத்துல ஏறி அமர்ந்துட்டாரே. அவருக்கு பின்னாடியே மற்றவங்களோட துயரத்தை நினைக்காத கோபர்களும் வண்டிகளோட அவசரப்படுறாங்க. பெரியவங்களும் சும்மா இருக்காங்களே. தெய்வமும் இல்லையா இன்றைக்கு நமக்கு ஒவ்வாததை செய்ய விரும்புது? நாம எல்லாரும் ஒன்னா கூடி மாதவனை போக விடாம தடுக்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணனை விட்டு அரை நொடி கூட நம்மளால இருக்க முடியாது. நம்மளோட போதாத வேலை தான் இது. நம்மளை கண்ணன் கிட்ட இருந்து பிரிச்சு நம்மளை கலங்க வைக்குது. முதியவர்களும் உறவினர்களும் என்ன செய்ய முடியும்? பாவம். கோபியர்களே, ஸ்ரீகிருஷ்ணனோட ஆழ்ந்த அன்பு, அழகான புன் சிரிப்பு, கேலி நிரம்பின இனிமையான பேச்சு, கனிஞ்ச பார்வை, ஆதரவான அணைப்பு, இப்படிப்பட்டதன ராசலீலையில நம்ம பல இரவுகளை ஒரு நொடி மாதிரி கழிச்சோம். ஆனா ஸ்ரீகிருஷ்ணன் இல்லாத வேதனையான இந்த இரவுகளை எப்படி கழிப்போம்? ஸ்ரீகிருஷ்ணன் மாலையில கோபர்கள் புடை சூழ பலராமனோட பசுங்குளம்படி தூசி படிஞ்ச சுருள் கூந்தலோடையும் மாலையோடையும் புல்லாங்குழல் வாசிச்சுக்கிட்டு கோகுலத்துல நுழைஞ்சு புன் சிரிப்பாலையும் கடைக்கண் பார்வையாலையும் நம்ம மனசை கவர்வாரு. அந்த மாதவன் இல்லாம எப்படி வாழ்வோம்?
இப்படி கூடி பேசின கோபிகைகள் ஸ்ரீ கிருஷ்ணனோட பிரிவால வருந்தி ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்டேயே மனசு லயிச்சு வெட்கத்தை விட்டு கோவிந்தா தாமோதரா மாதவான்னு கதறினாங்க. இப்படி ராத்திரி முழுதும் கோபிகைகள் கதறி அழுதுகிட்டு இருக்கிறப்ப சூரியன் உதிச்சான். உடனே Akrurar சந்தியாவந்தனம் முதலான காலை கடன்களை முடிச்சு ரதத்தை ஓட்ட ஆரம்பிச்சார். நந்தர் முதலான கோபர்கள் வண்டிகள்ல பால், தயிர், நெய் நிறைஞ்ச எண்ணற்ற குடங்களை அரச காணிக்கையாய் ஏற்றுக்கிட்டு பின்தொடர்ந்தாங்க. கோபியர்களும் தங்களோட அன்புக்குரிய ஸ்ரீகிருஷ்ணனை பின்தொடர்ந்து செல்ல ஸ்ரீகிருஷ்ணன் அவர்களை அன்பா திரும்பி பார்த்தார். அதனாலேயே மகிழ்ந்து போன அவங்க பகவான் என்றைக்கு திரும்பி வருவாரோன்னு ஏங்கி எதிர்பார்த்து நின்னாங்க. அப்படி அவங்க வருத்தப்படுறதை பார்த்த எது உத்தமன் ஸ்ரீகிருஷ்ணன் விரைவிலேயே திரும்பி வருவேன்னு அன்பொழுக இனிய வார்த்தைகளால ஒரு தூதுவன் மாதிரி ஆறுதல் சொன்னார். தேரோட கொடி தெரியற வரைக்கும், வானத்துல எழுந்த புழுதி தெரியற வரைக்கும் உள்ளம் அவரை பின்தொடர சித்திரத்துல எழுதின பதுமை மாதிரி காணப்பட்டாங்க. ஸ்ரீகிருஷ்ணனை தடுத்து திருப்பி அழைச்சிட்டு வரதுல நம்பிக்கை இழந்த கோபியர் வீடு திரும்பினாங்க. அன்பனான ஸ்ரீ கிருஷ்ணனோட லீலைகளை பாடி பாடி ஒரு வழியா வருத்தம் நீங்கினவங்களா நாட்களை கழிச்சாங்க. பரீட்சித் கண்ணனோட பலராமனும் அக்ரூரரும் கூட வர காற்றை மாதிரி வேகமா போகக்கூடிய தேரில் ஏறி பாவம் போக்குற யமுனையை அடைஞ்சாங்க. அங்க கை கால் சுத்தம் செய்துக்கிட்டு தெளிஞ்ச நீல நிறம் கொண்ட அமுதம் மாதிரி இனிமையான யமுனை நீரை பருகி மரச்சோலையில நிற்கிற ரதத்துல பலராமனோட ஏறி அமர்ந்தார் பகவான். அப்புறம் Akrurar அவங்க அனுமதியோட யமுனையோட மடுவுக்கு போய் சாஸ்திர முறைப்படி நீராடினார். நீர்ல மூழ்கி சனாதனமான வேத மந்திரங்களை ஜபம் செஞ்சார். அப்ப அந்த நீருக்குள்ள தனக்கு முன்னாடி பலராமனையும் ஸ்ரீ கிருஷ்ணனையும் சேர்த்து பார்த்தார். வசுதேவரோட புதல்வர்கள் ரதத்துல இல்லையா அமர்ந்திருந்தாங்க. அவங்க இங்க எப்படி வந்தாங்க? அப்போ ரதத்துல அவங்க இல்லையா? சந்தேகப்பட்டு நீர்ல இருந்து தலையை தூக்கி பார்த்தார். அங்கேயும் அவங்க முதல்ல மாதிரியே அமர்ந்திருந்தாங்க.
அப்ப எனக்கு நீருக்குள்ள கிடைச்ச தரிசனம் பொய்யான்னு சந்தேகத்தோட திரும்பவும் நீர்ல மூழ்கினார். அப்ப அங்க சித்தர், சாரணர், கந்தர்வர் மற்றும் அசுரர்கள் தலைவணங்கி துதிக்க 1000 தலைகளும் 1000 படங்களும் கொண்டு நீலப்பட்டாடை உடுத்தி வெண் தாமரை நூல் மாதிரியான வெண்ணிற மேனியோட 1000 சிகரங்கள் கொண்ட கைலாசமலை மாதிரி விளங்குற ஆதிசேஷனை பார்த்தார். அவரோட மடியில நீருண்ட மேகம் மாதிரியான திருமேனி, அரையில மஞ்சள் பட்டாடை, 4 திருக்கரங்கள், தாமரை மாதிரியான சிவந்த திருக்கண்கள் இருக்கிற சாந்தமான ஒரு புருஷனை பார்த்தார். அழகான தெளிந்த முகம், அழகான புன்சிரிப்பு, கருணை பொங்குற பார்வை, வளைஞ்ச அழகான புருவங்கள், உயர்ந்த மூக்கு, அழகான காதுகள், அழகான கன்னம், சிவந்த உதடுகள், பருத்து உருண்ட நீண்ட கைகள், பரந்த அழகான திருத்தோள்கள், அழகான விரிஞ்ச திருமார்பு, சங்கு மாதிரியான கழுத்து, அழகான தொப்புள், 3 மடிப்புகளோட இளம் துளிர் மாதிரியான வயிறு, பருத்த இடையும் பின்புறம் துதிக்கை மாதிரியான 2 தொடைகள், அழகான முழங்கால்கள், அழகான கணுக்கால்கள், சற்றே மேடான புறங்கால்கள், சிவந்த ஒளிமிக்க நகங்கள், புதிதான இளம் துளிர் மாதிரியான சிவந்த கால் விரல்கள் கொண்ட தாமரை மாதிரியான சரணங்கள், விலை உயர்ந்த ரத்தினங்கள் பதிச்ச கிரீடம், கடகங்கள், தோள் வளையங்கள், அரைஞான், பூநூல், முத்துஹாரங்கள், கால்களில் பொற்சிலம்புகள், காதுகளில் குண்டலங்கள், திருக்கைகளில் தாமரை, சங்கு, சக்கரம் மற்றும் கதை தரிச்ச, மார்பல ஸ்ரீவத்சங்கிற மரு, ஒளிமிக்க கௌஸ்துபம், கழுத்துல வனமாலை தரிச்சு சுனந்தர், நந்தர் முதலான சேவகர்களும், சனகர் முதலான ரிஷிகளும், பிரம்மா, ருத்ரர் முதலான தேவர்களும், பிரஜாபதிகளும், பிரஹ்லாதன், நாரதர், வசுக்கள் மாதிரியான பக்தர்களும் தங்களோட விருப்பப்படி என்றைக்குமே தூயதான வேத வாக்குகளை துதிக்க திருமகள், புஷ்டி தேவி, வாக்தேவி, காந்தி தேவி, கீர்த்தி தேவி, துஷ்டி தேவி, இழைங்கிற பூமி சக்தி, ஊர்ஜைங்கிற லீலா சக்தி, வித்யை, அவித்யை, ஹ்லாதினி, சம்வித், மேலும் மாயா சக்தி முதலான 12 சக்தி தேவிகளும் தொண்டு செய்ய வீற்றிருக்கிற பகவானை பார்த்தார். பகவானோட இந்த ஸ்வரூபத்தை பார்த்து பரமானந்தம் அடைஞ்ச Akrurar பரம பக்தியோட மயிர்கூச்செறிய பக்தி உணர்வு மிகுந்து கண்களில் ஆனந்த கண்ணீர் மல்க மெதுவா தன்னிலை அடைஞ்சு தலை வணங்கி அஞ்சலி செஞ்சு மெல்ல தழுதழுத்த குரலை துதிக்கலானார்.
ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில் 39வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.